அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு மாதத்துக்கு மேல என்னால வீடியோ போட முடியல. இருந்தாலும் நான் முதல் போட்ட 2 வீடியோவையும் பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து வியூவர்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு ரீசன் என்னன்னா, என்னுடைய பொண்ணு தான் எனக்கு எடிட்டரு. அவங்க 10th முடிச்சுட்டு இப்பதான் +1 போறாங்க. அதனால அவங்களுடைய படிப்பு சம்பந்தமான சில வேலைகள்லாம் இருந்ததுனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இந்த வீடியோவையும் நீங்க பார்த்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு நீங்க கொடுக்குற ஒரு சப்போர்ட்டா, ஒரு மோட்டிவேஷனா, ஒரு ஆதரவா இருக்கும். உங்களுடைய கமெண்ட் செக்ஷனையும் பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்கெல்லாம் எதை பத்தி பேசணும் அப்படிங்கிறது உங்களுடைய மனசு உங்களுக்கு பேசக்கூடிய சூழ்நிலைகள் அமையாம இருக்கலாம், பேசணுன்ற ஆசை இருக்கலாம். அதை நீங்க எனக்கு எந்த கருத்தை நீங்க பேசணுங்கிறத எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வரும் நாட்கள்ல அதை பகிர்ந்துக்குருவேன். அதுல நீங்க அனுப்புங்க. உங்களுடைய குரலா நான் இருந்து அதை இந்த வீடியோல பேசுவேன் அப்படிங்கிறதையும் பணிவோடும் கனிவோடும் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நம்ம இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போயிடலாம். ரீசெண்டா ஒரு ஆடியோ நம்ம எல்லாரும் செய்தி சேனல்கள்ல பார்த்திருப்போம். ஒரு காவலரை பற்றியது. அதாவது ஒரு காவலர் பேசக்கூடியது அவங்களுடைய குடும்பத்தார் கூட. தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தங்கப்பிரியா அப்படிங்கிற அந்த பொண்ணு. அவங்களுடைய கணவர் பேரு பூபாலன். தங்கப்பிரியான்றவங்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்றாங்க. அவங்களுடைய கணவர் பூபாலன் வந்து மதுரையில அப்பன் திருப்பதி அப்படிங்கிற இடத்துல போலீஸா இருக்காங்க. அவர் வந்துட்டு தன்னுடைய தாய்க்கு போன் பண்றாரு. அதாவது ஏப்ரல் 14க்கு முன்ன அவங்களுடைய வீடு ஒரு சுப நிகழ்ச்சிக்காக, அதாவது வீடு பால் காய்ப்புக்காக அவங்களுடைய தாய்க்கு பூபாலன் பேசுறாரு. அப்போ அவங்க தாய் தான் அங்க வன்முறையை தூண்டுறாங்க. இது எதை மையமா வச்சு இருக்கு அப்படின்னா, ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் வரதட்சணை கேட்டு கொடூரமான முறையில கொடூரமான முறையில துன்புறுத்துறோம் அப்படிங்கிறத மையமா வச்சுதான் இந்த டாபிக்கே இருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வழக்கம் போல ரெகுலரா பேசிக்கிறாங்க, ஜாதகம் பார்க்கணும் அதெல்லாம் சொல்றாங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கடவுள் பக்தி உள்ளவங்க போல அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வக்கர புத்தி, அதாவது அவங்களுடைய ஒரு வன்மம் அங்க வெளிப்படுது. அதாவது அவனுக்கெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு பெண் வீட்டார தரக்குறைவா பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களே அவங்க மகனை தூண்டி விடுறாங்க. அதாவது தங்கப்பிரியா தன்னுடைய மருமகள் அவங்களுக்கு எதிராக ஒரு மாமியாரை மகன் மூலமாக தூண்டி விடுறாங்க. இதை நம்ம பேப்பர்ல படிச்சிருப்போம், செய்தியா கேட்டிருப்போம். ஆனா அவங்க தூண்டி விடுறத லைவா கேட்கறது இது முதல் முறை. அம்மாதான் இப்படி இருப்பாங்க. சரி, அவருக்கு ஒரு தங்கை இருக்காங்க. அது போக பூபாலனுக்கு அவங்களுடைய அப்பா வந்து விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டத்துல காவல்துறையில ஆய்வாளரா இருக்காரு. பூபாலனுடைய தாய் பேரு விஜயா. அந்த காவலருடைய தங்கை, அதாவது பூபாலன்ங்கிறவருடைய தங்கை பேரு அனிதா. அவங்கள்ட்ட அவர் பேசுறாரு. அவங்க ஒரு வயது பெண், அவங்களுடைய தங்கப்பிரியா வயதை ஒத்தவங்களா இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து ஒரு கனிவு வெளிப்படும் பார்த்தா அவங்கள்ட்ட இருந்து கனிவெல்லாம் வெளிப்படல, மாறாக வரதட்சணை கொடுமையின் உச்சம் அவங்கள்ட்ட இருந்து தான் வெளிப்படுது. என்னன்னே வாயெல்லாம் வீங்கி போயிருக்காமே அப்படின்னு அவ தன்னுடைய அண்ணன் தான் ஒரு பொண்ணு, தன்னுடைய அண்ணன் ஒரு பெண்ணுக்கு செய்த அவலத்தை, அநீதியை அவங்க ரொம்ப ரசிச்சு சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, வாயெல்லாம் ரொம்ப வீங்கி போயிருக்கு, இப்ப எப்படி இருக்க? அவரு என்னமோ ஒரு போலீஸ்ல ஏதோ அச்சீவ் பண்ணி ஒரு மெடல் வாங்கின மாதிரி, நான் மூஞ்சியெல்லாம் புடிச்சு பிராண்டி விட்டேன், இப்ப கால் நடக்க முடியாம இருக்கா, முழங்கால வச்சு எத்தி லாக் பண்ணிட்டேன். இதை விட ஒரு அக்யூஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கா? இதை விட தெளிவான ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வேணுமாங்கிறது எனக்கு தெரியல. காவல்துறையினர் பல அக்யூஸ்டுகளை பிடிச்சி கிடுக்குப்பிடி விசாரணை போட்டு வாக்குமூலம் கேட்பாங்க. ஆனா இவரு எந்த விதமான கிடுக்குப்பிடி விசாரணை தேவையில்லை, எந்த விதமான பயமும் அவருக்கு இல்லை, எந்த விதமான குற்ற உணர்வும் அவருக்கு இல்லாம ஒரு பெண்ணுக்கு தான் செய்த அக்கிரமத்தை, அநீதியை, அவலத்தை அவரே ஒத்துக்கிறார். அப்ப கூட அந்த பெண்ணுக்கு ஒரு இரக்கமோ ஒரு கரிசனையோ ஒரு அக்கறையோ வரல. சொல்லி வச்சிருந்தேன், இதே மாதிரி ஓவரா பேசினா வாயெல்லாம் உடைச்சிருவேன்னு அவங்களே ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒரு பெண்ணை நாங்க இப்படிதான் தாக்குவோம், ஏன்னா எங்க அண்ணனும் காவல்துறையில இருக்காரு, எங்க அப்பாவும் காவல்துறையில இருக்காங்கன்ற ஒரு திமிர்ல ஒரு தன்னை மாதிரியே ஒரு சக பெண் என்பவர் அவங்க அப்படிங்கிறத மறந்து அவங்க திமிர்ல பேசுறாங்க.
நீ விட்டுறாதானே கேளு, எல்லார் வீட்லயும் கேட்கறது கேட்கறது தானே. அது மட்டும் இல்ல, அவங்க தங்க கிட்ட பூபாலன் என்கிறவரு அவருடைய மனைவி தங்கப்பிரியாவை பத்தி உருவ கேலி பண்றாரு. அவளை அடிச்சதுல எனக்கு உடம்பு வலிக்குது ஏன் அப்படிங்கிற கெடாம இருக்கு. அவங்க கொஞ்சம் பாடியா இருக்காங்களா என்னன்றது நமக்கு தெரியல. அவங்கள உருவ கேலி பண்ணி விஷ ஜந்துக்களோட ஒப்பிட்டு பேசுறாரு. எவ்வளவு ஒரு அருவருக்கத்தக்க செயலா இருக்குன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் மேல அந்த தங்கப்பிரியான்றவங்க, சரி இவங்கதான் இப்படி இருப்பாங்க, மாமா வந்து பல அனுபவங்களை நேர்ல பார்த்திருப்பாரு, தன்னுடைய சர்வீஸ்ல பல இந்த மாதிரி பல கேஸ டீல் பண்ணியிருப்பாரு, அவர்கிட்ட ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு அவங்கள்ட்ட தங்கப்பிரியா முறையிடுறாங்க. அதாவது பூபாலனுடைய மனைவி தங்கப்பிரியான்றவங்க பூபாலனுடைய அப்பா அவர்கிட்ட முறையிடுறாங்க. எடுத்தோன்னே என்னப்பா சொல்லுப்பான்னு ரொம்ப கண்ணியமா பேசுறாரு. சரி, இப்படிப்பட்ட வீட்டுல மாமனாராவது நல்லா இருக்காரு அப்படின்னு நமக்கு அந்த வீடியோவோட ஆரம்பத்துல நினைக்க தோணுது. போக போகதான் தெரியுது மெயின் வில்லனே இவர்தான் அப்படிங்கிறது. அவங்க ஒரு கட்டத்துல 17 நிமிடம் அந்த உரையாடல் போயிட்டு இருக்கு. அவங்க ஒரு கட்டத்துல சொல்றாங்க, எதுக்கு மாமா எங்க அம்மா அப்பாட்ட இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும் கார்னர் பண்றாரு உங்க பையன், என்கிட்ட அன்போ பாசமோ அக்கறையோ எதையுமே காட்டல, நான் அடிபட்டு கிடந்தப்ப கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட கொண்டு வந்து விடல. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, போலீஸ் டியூட்டின்னா அப்படித்தான். அதை அவங்க ஏத்துக்கிறாங்க, நாமளும் அதை ஏத்துக்கணும். ஏன்னா காவலர்கள் எப்ப எந்த டியூட்டி வரும் எப்ப எங்க போவாங்கன்றது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவங்களுடைய பணி அப்படி, மிக முக்கியமான பணி. அதனால அவங்களுடைய சூழலை அவங்களே சொல்ல முடியாது, அது ஒத்துக்க வேண்டியதுதான். அவங்க அடுத்து ஒரு நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து கூட என்னைய விட முடியாது அப்படின்னு. அது மட்டும் இல்ல, எவ்வளவு போட்டா என்ன மாமா, எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும், என் பிள்ளைங்களுக்கு எவ்வளவு போடணுங்கிறது எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும். ஒரு பையனுக்கு 5 பவுனு இன்னொரு பையனுக்கு 5 பவுன் போடுங்க அப்படிங்கிறது எந்த விதத்துலயும் நியாயம் இல்லை, நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்பதான் அவங்க பூபாலன் அவர்களுடைய அப்பா, அதாவது காவல்துறை ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, பாம்பும் சாகணும் குச்சியும் ஒடியக்கூடாதுங்கிற பழமொழிய அங்க ஒரு நீட்டா கையாளுவார். ஏமா என் பையன் கேட்க மாட்டான், ஆனா நீ கேட்டுதான் ஆகணும், இல்லாட்டா அவன் ஆத்திரப்படுவான் அப்படிங்கிற. தன்னுடைய மகனை ஒரு பொம்பளை, ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்துக்கு வருகிற மகாலட்சுமியா அல்லது ஒரு வியாபார பொருளா அவங்க அம்மா அப்பா வந்து வாழ்வதற்கு அனுப்பி வச்சாங்களா, இல்ல இவங்கள்ட்ட ஏதோ குத்தகைக்கு விட்டுருக்காங்களா, எனக்கு ஒண்ணும் புரியலையே. அதனால வந்து அவங்க அப்பா பேசுறாரு, அவங்க 1 கிராம் போட்டா கூட பரவாயில்ல அப்படிங்கிறப்ப அவர் ஆத்திரப்படுறது வெளிப்படையாவே தெரியும். அது எப்படிமா நீ ஒத்துக்கிருவ அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேல அவங்க பூபாலன் தன்னுடைய மனைவிய வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி அடிச்சு ராஜாஜி அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவு ஐசியூல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? யார் வீட்லயும் போய் திருடிட்டு வந்துட்டாங்களா? அல்லது இவருக்கு தனியா சமைச்சு கொடுக்காம இவருக்கு தனிப்பட்ட விதத்துல எதுவும் தொந்தரவு கொடுத்தாங்களா? இவங்க பிள்ளைகளை சரியா வளர்க்கலையா? இன்னொன்னு என்னன்னா, பூபாலன் என்கிறவர் அரசு உத்தியோகத்தில் இருக்கார், அரசு உத்தியோகம் வாங்குறாரு, போலீஸ் குவார்டர்ஸ்ல இருந்து எல்லாமே கவர்மெண்ட் கொடுக்குது. நான் அவர் போய் தங்கப்பிரியா தன்னுடைய மாமனார் வீட்டுல, தங்கப்பிரியாவோட அப்பா வீட்டுல அவர் என்ன கேட்கிறாரு, என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிற நீங்க ஒரு பெண்ணை மணந்து அவளிடத்துல 2 பிள்ளைகளை பெற்ற நீங்க உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க உங்களால முடியலன்னா எதுக்கு அந்த பெண்ணை திருமணம் பண்றீங்க? எதுக்கு அந்த 2 பிள்ளைகளை பெற்றுக்கிறீங்க? உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஏதோ ஒரு பணிப்பெண்ணை வச்சு சமைச்சு கொடுக்க சொல்லி, துவைச்சு கொடுக்க சொல்லி, நீங்க நீட்டா போயிட்டு நீட்டா சாப்பிட்டுட்டு நீங்க ஜாலியா உங்க லைஃப் என்ஜாய் பண்ணலாமே. எதுக்கு வரதட்சணை என்ற பேர்ல ஒரு பெண்ணுடைய குடும்பத்தை, ஒரு பெண்ணினுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை, ஒரு பெண்ணினுடைய குடும்பத்தினுடைய மான மரியாதையை கெடுத்து அவங்களை வேதனைப்படுத்துறதுல நீங்க என்ன நிறைவடைகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணிடத்துல பிச்சை எடுக்க மாட்டான். நான் சொல்றது உண்மையான ஆம்பளை, உருவத்துல ஆம்பளை அல்ல, உண்மையான ஆம்பளையை பற்றி நான் பேசுகிறேன். பெண் என்பவள் ஒரு ஆதாய பொருள் அல்ல, அவர் ஒரு ஆத்மார்த்தமான அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நல்ல சகோதரி. அவளை போய் நம்ம அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்க என்று துன்பு இருக்கிறது உங்களுக்கு அசிங்கமா இருக்குதா இல்லையா என்கிறது தெரியல. ஆஃப்டர் சொந்த மனைவி கிட்டயே பொருளை பாக்குற நீங்க உங்களிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ண வர்ற மற்ற மக்களை நீங்க எப்படி நடத்துவீங்க? அவங்கள்ட்ட எவ்வளவு பணம் வாங்கியிருப்பீங்க? வாங்குறீங்கன்னு நான் சொல்ல வரல, வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இதை நான் மட்டும் இல்ல, என்னை போல எல்லா பெண்களை பெற்ற தகப்பன்மாரும் இன்றைய தினத்துல இதைத்தான் கேட்டுருக்காங்க. காவல்துறையை பத்தி கேட்கணும்னா காவல்துறை ஏன் இன்னும் கைது பண்ணலன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு காலையில வரைக்கும் அவங்க கைது பண்ணப்பட்டதா எந்த ஒரு ஊடகமும் சொல்லல. அவங்க அப்பா அவங்க அம்மா, அதாவது பூபாலன், அவங்க எல்லாம் ஊர் விட்டு ஊர் ஓடி தலைமறைவா இருக்கிறதா தான் ஊடகங்கள் சொல்லுது. அவரை தற்காலிக பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. ஏன் பணி நிரந்தரமா பணி நீக்கம் பண்ணல?
அந்த கேள்வி வருது. நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்கதான் செய்யறாங்க, அது இல்லைங்கிறத மறுப்பதற்கு காவல்துறையினர் தூங்காமல் பணி செய்கிறதுனாலதான் நாம நம்ம வீட்டுல நிம்மதியா தூங்குறோங்கிறத யாராலையும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. ஆனால் இந்த மாதிரி காவலர்களும் களை எடுக்கப்பட வேண்டிய காவலர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதையும் யாராலையும் மறுத்து பேச முடியாது. எவ்வளவு வேணாலும் என்னால கொடுக்க முடியுங்கிற கர்வத்துல பேசினாலும் சரி, எவ்வளவுதான் கொடுப்பேன் என்கிற ஆணவத்துல நாம கேட்டாலும் சரி, தப்பு தப்பு தான். காவலராக இருந்தாலும் சாமானியனாக இருந்தாலும் செய்தது தப்பு தப்பு தான். அரசாங்கம் நேரடியா தலையிடணும். இந்த மாதிரியான குற்றச் செயல்களை புரிகிற காவலர்களை களை எடுக்க வேண்டும், நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்டிருக்கிற பெண்ணினுடைய குடும்பத்துக்கு உரிய நீதி கொடுக்க வேண்டும். ஆல்ரெடி அவங்க 60 பவுனுக்கு மேல போட்டிருக்கிறதா அவங்க அப்பா பேட்டியில சொல்லியிருக்காரு. கேட்கும்போது மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆகவே அரசாங்கம் இதுல தலையிட்டு உரிய நடவடிக்கை அந்த காவலர் மீது எடுக்க வேண்டும் என்பது. நன்றி.